ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து Kmart அப்படின்ற ஒரு ஷாப்பிங் சென்டரில் இருக்க ஒரு ஷாப்புக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே என்ன வாங்க போகிறோம்னா, நம்ம வந்து கொஞ்சம் ஆர்கனைசர்ஸ்லாம் வாங்க போகிறோம். இந்த லினன் கபோர்டில் இருக்கக்கூடிய அந்த பெட்ஷீட்ஸு, பில்லோ கவர்ஸ் எல்லாத்தையும் அழகாக வந்து ஒரு ஆர்கனைசரில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து பேண்ட்ரியில் வந்து கிச்சன் பேண்ட்ரியில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக ஒரே ஆர்கனைசரில் எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் வாங்கலாம் அப்படின்ற பிளானில் தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பெட்ரோல் போட போகிறோம். பெட்ரோல் போடுறதுக்கு இங்கே பெட்ரோல் பம்ப்லலாம் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க முக்கால்வாசி. நம்மளே போட்டுட்டு நம்மளே வந்து போய் பே பண்ணணும் உள்ளே இருக்க அந்த ஸ்டோருக்குள்ளே. ஸோ பெட்ரோல் வந்து இங்கே ஒரு ஒரு ப்ரொவைடருக்கும் ஒரு மாறி மாறி விலை இருக்கும். அந்த பெட்ரோல் வந்து எப்படின்னா வந்து சென்ஸ் பர் லிட்டர், ஒரு சென்ஸுன்றது வந்து ஐம்பத்தஞ்சு பைசாங்க.
இது வந்து ஒரு ஒரு ப்ரொவைடருக்கும் வந்து இந்த விலை வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம யூஸ்வலாக இந்த கோல்ஸோடைய ரெடி எக்ஸ்பிரஸில் தான் பெட்ரோல் போடுறோம். ஸோ இங்கே வந்து பெட்ரோல் விலை பார்த்தீங்க அப்படின்னா hundred and seventy eight point nine cents per litre. So நம்ம இன்றைக்கி போட்டது அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி லிட்டர்ஸ் போட்டோம். அதோடைய விலை பார்த்திங்கன்னா வந்து அரௌண்ட் செவன்ட்டி டாலர்ஸ் வந்தது. பெட்ரோல் பங்க்கில் வீடியோ எடுக்க முடியாதுன்றதுனால தூரமாக எடுத்ததுனால கொஞ்சம் ஜூம் பண்ணி போட்டிருக்கேங்க வீடியோவை. நம்ம போகிற வழியில் வந்து ஆம்போல் அப்படின்ற இன்னொரு ப்ரொவைடருடைய டிஸ்பிளே இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை வந்து hundred and seventy eight point seven zero அப்படின்னு இருந்தது. ஸோ இதுதான் அவங்களுடைய விலை. நம்ம பர்டிகுலராக வந்து இந்த கோல்ஸோட ரெடி எக்ஸ்பிரஸில் மட்டும்தான் பெட்ரோல் போடுவோன்றதுனால நம்ம அங்கே போய் தேடி போய் போட்டோம்.
நம்ம சேனலில் வந்து எந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம வந்து நம்ம வீட்டிலேருந்து நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போகிற வழி எல்லாமே நான் கவர் பண்ணுவேன். ஏன்னா ப்ராக்டிக்கலாக இங்கே வந்து எப்படி ரோடு எப்படி இருக்கும், கிளைமேட் எப்படி இருக்கும், வெதர் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் அந்த வீடியோவை நான் வந்து கவர் பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து காக்கட்டூ அப்படின்ற அந்த பேர்டுங்க. இது வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து தண்ணி குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த வழியாக தான் எக்ஸிட், ஆக்சுவலாக பெட்ரோல் போட்டுக்கிட்டு இந்த வழியாக அப்படியே வெளியே போகணும். ஆனால் பார்த்திங்கன்னா எந்த வண்டியுமே வந்து அந்த வழியாக போக முடியல. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்களா, அதனால் பெட்ரோல் போட்டவங்க எல்லாருமே you turn பண்ணி திருப்பி வந்து வேறு ஒரு எக்ஸிட்டில் வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி தான் வந்து திரும்பி வேறு வழியில் போனாங்க, இந்த பேர்ட்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆம்போல் அப்படின்ற அந்த ப்ரொவைடருடைய டிஸ்பிளே வந்து இந்த இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் பெட்ரோல் வந்து ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும். மத்தியானம் வந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ ஒரு டிராஃபிக்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து ஆப்போசிட் சைடில், நாங்கள் போகிறது வேறு சைடில். மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கும். ஸோ வீக்கெண்டுனாலே இப்படி தாங்க நல்லா வந்து டிராஃபிக் இருக்கும். நல்லா வண்டிங்க வந்து நிறைய போய்கிட்டே இருக்கும். நம்ம ஆப்போசிட் சைடில் போயிட்டுருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இந்த பின்னாடி தெரிகிற இந்த உட்க்ரோ ஷாப்பிங் சென்டருக்குள்ளே போக போகிறோம். கேமார்ட்டுக்கு போகிறோம், கொஞ்சம் ஆர்கனைசர்ஸ்லாம் வாங்குறதுக்கு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு வழியாக கேமார்ட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ இதுதான் வந்து ஷெல்ஃப் லைனர். நான் வந்து நம்ம ஷெல்ஃபுக்கு வந்து கவர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது அந்த அந்த விட்த் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து கண்டெய்னர்ஸ் வந்து நிறைய இருக்குது. கிளாஸ்லேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, எல்லாம் நிறைய இருக்குது. கேமார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ டு இசட் எல்லாமே வாங்கலாங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து தேவையில்லாத எந்த இன்ஃபர்மேஷனையும் நான் நம்ம சேனலில் போடுறதே கிடையாது. எது தேவையோ அதை மட்டும்தான் நான் வந்து நான் ஆல் அரவுண்ட், அதாவது எல்லா விஷயங்களையும் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து ஆஸ்திரேலியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து வீடியோஸில் வந்து கவர் பண்ணுவேங்க. தாராளமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணலாம். உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாராவது இங்கே வந்து படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ வராங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப்பும் பண்ண சொல்லுங்கள். ஸோ ஒரு ஷாப்பிங் சென்டர்னு எடுத்திங்கன்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து எல்லாமே மூடிடுவாங்கங்க. எதுவும் ஈவன் ஃபுட் கோர்ட்டு கூட இருக்காது. எல்லாமே ஆஃப்டர் ஃபைவ் வந்து எல்லாமே க்ளோஸ்டு. ஒன்லி வந்து இந்த ரீட்டைல், அதாவது வந்து க்ராசரி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கோல்ஸ், உல்வர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து ஓப்பனாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த Kmart ஓப்பனாக இருக்கும். நைட்டு வந்து என்ன டைம் வரைக்கும் ஓப்பன்றது நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தெரியும். இது வந்து உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ப்ரைஸ் செக் பண்ணுற மிஷினுங்க. ஸோ சப்போஸ் நம்ம ஏதோ ஒரு ப்ராடக்ட் எடுத்திருக்கோம், அதில் வந்து நமக்கு அது என்ன விலைன்றது தெரியல அப்படின்னா, ஏன்னா வந்து சில சமயத்தில் வந்து டிக்கெட் வந்து ஒரு இடத்துல இருக்கும், பொருள் வந்து வேறு இடத்துல எடுத்து வச்சிட்ருப்பாங்க. அது வந்து நம்ம வந்து ப்ரைஸ் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு நம்ம அதில் கொடுத்துருக்க அந்த கியூஆர் கோடை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது என்ன விலைன்றது நமக்கு காமிச்சு கொடுத்துரும். Kmartல வந்து எல்லா பொருளுமே வந்து நல்லா சீப்பாகவும் இருக்குங்க, நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய ஃபோனுக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் வந்து ஷாப்பிங் சென்டரில் நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கடைங்க இருக்கும். அதில் வந்து ஒரு மொபைல் ஷாப்பில் வந்து நான் வாங்கி போட்டுக்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போட்டுட்டு உள்ளே வந்து Kmartகுள்ளே வந்து செக் பண்ணும்போது பார்த்தா ஜஸ்ட்டு வந்து அது ஃபைவ் டாலர்ஸ் தான். ஏதோ வந்து குவாலிட்டியில் டிஃபர் ஆகுன்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு கவர் தான். ஸோ நானே வந்து அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன், நம்ம வந்து இங்கே வந்து உள்ள Kmartல வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து இங்கே புதுசாக வந்திருக்கீங்க ஆஸ்திரேலியாவுக்குள்ளே அப்படின்னா Kmart இல்லாத இடமே இருக்காதுங்க. நீங்கள் எந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி Kmartல ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, நிறைய கிஃப்ட் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வந்து Kmartல ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து
நீங்கள் என்ன வாங்கணும் அப்படின்னாலும் கட்டாயம் அந்த Kmartல கிடைக்கும். நைட்டு வரைக்கும் திறந்துருக்கும் அப்படின்றதுனால ஷாப்பிங் சென்டரில் நம்ம வாங்க வேண்டியது எல்லாமே வாங்கி ட்ராலியில் அள்ளி போட்டுட்டு லாஸ்ட்டாக Kmartக்கு போய் நிதானமாக ஷாப்பிங் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடலாங்க. ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஸோ நோ ரோடு ஒர்க் நடக்குது அப்படின்னா டி டூர் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போர்டு வந்து அங்கங்கே வச்சுருப்பாங்க. நம்ம அந்த ச அந்த அதில் வந்து ஏரோ மார்க்கும் கொடுத்துருப்பாங்க. அதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு கரெக்டாக நம்ம வந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை திருப்பி கொண்டு வந்து நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, இது பாருங்கள், இந்த மாடுலர் ஸ்டோரேஜ் ட்ராயர் அப்படின்றது ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஒன்று வந்து நான் வந்து இந்த இந்தியன் பேண்ட்ரி ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் இந்த கவர் கவராக இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நம்ம டிஸ் எக்ஸ்பைரி டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால அதை வந்து போட்டு வைக்கிறதுக்காக ஒன்று வச்சுக்கிட்டேன். நல்லா ரிமூவல் அப்படின்றதுனால நல்லா வந்து கழுவிட்டு டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த கிச்சன் டவல் அந்த டிஷ்யூ வந்து கொஞ்சமாக கிழிச்சு அடியில் போட்டு நான் வந்து அந்த பிஸ்கெட்ஸு, நான் அந்த ப்ரோட்டீன் பார்ஸு அது எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிட்டேன். ஸோ இந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாத்தோடைய விலை பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டாலர்ஸ் தாங்க. இந்த ஆர்கனைசர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்க எல்லாமே வந்து அண்டர் டென் டாலர்ஸ் தான். என்னெல்லாம் Kmartல கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா home decor, vases, artificial plants, picture frames அதெல்லாம். பெட்டிங்னு எடுத்திங்கன்னா பெட்ஷீட்ஸு, குயில்ட் கவர்ஸு, பில்லோஸு அதெல்லாம். அப்புறம் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேஸ்கெட்ஸு, பின்ஸு, ட்ராயர் ஆர்கனைசர்ஸ் அது எல்லாமே. கிச்சன் வேர் எடுத்திங்கன்னா எல்லா kinds of utensils, plates, mugs, blenders அதெல்லாம். கிளாத்திங் அண்ட் அக்சசரிஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உமன்ஸு, மென்ஸு, கிட்ஸு எல்லாருக்குமே வந்து பேசிக்ஸு, ஆக்டிவ் வேறு, ஸ்லீப் வேர் எல்லாமே இருக்கும். ஷூஸில் வந்து ஸ்னீக்கர்ஸு, சாண்டல்ஸு, புக் பூட்ஸு அந்த மாதிரி. அப்புறம் பேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா hand bags, totes, back packs எல்லாமே இருக்கும். Toys and pay and baby செக்ஷனில் பார்த்தீங்கன்னா soft toys, dolls, board games, educational toys, அப்புறம் கிராஃப்ட் செட்ஸு, குழந்தைங்களே பண்ணுற மாதிரி டிஐஒய் செட்ஸு அது எல்லாமே இருக்கும். பேபி எசென்ஷியல்ஸில் க்ளோத்ஸு, பிளாங்கெட்ஸு, பாட்டில்ஸு. இது மட்டும் இல்லாமல் yoga mat, dumbbells, skipping ropes, அப்புறம் வந்து கேம்பிங்க்கு தேவையான ஐட்டம்ஸு, அப்புறம் பைக்ஸு, ஸ்கூட்டர்ஸு, இந்த சின்ன பசங்க ஓட்டுவாங்க இல்லைங்களா இங்கே அது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷ்னரி அண்ட் கிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸு, அதாவது வந்து note books, planners, pens, art art supplies like paints, brushes, canvases. அப்புறம் வந்து என்டர்டைன்மெண்ட்டு அண்டு டெக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா headphones, chargers, phone cases, Bluetooth speakers, அப்புறம் வந்து ஹோம் என்டர்டைன்மெண்ட்டில் ப்ரொஜெக்டர்ஸு, புக்ஸு, பசில்ஸு, கேம்ஸு, அப்புறம் வந்து பார்ட்டி அண்டு சீசனல் ஐட்டம்ஸு அதெல்லாம் கூட வச்சுருப்பாங்கங்க. லைக் வந்து பலூன்ஸு, டேபிள் வேறு அந்த மாதிரி. ஸோ நான் வந்து அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் எங்கே யூஸ் பண்ணேன்றதையும் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
அண்ட் உங் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன வீடியோ பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து கட்டாயம் நீங்கள் வந்து இங்கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணி உங்களுக்கு நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். So thanks for வாட்சிங் this video. Thank you so much. Please subscribe.